Hi everyone, welcome to Nahila's vlog. என்ன நஹிலா இன்னைக்கு எங்க போற அப்படின்னு தானே பாக்குறீங்க. இன்னைக்கு வந்து எங்க ஊரு சித்திரை திருவிழாவோட vlog தாங்க நீங்க பார்க்க போறீங்க. 16 வருஷம் கழிச்சு எங்க ஊர்ல நோம்பி சாட்டுறாங்க. அப்படி எந்த ஊரு நஹிலா அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒரு ஊரு ரெண்டு ஊர் இல்லைங்க, 4 ஊர் சேர்ந்து நடத்துற திருவிழாங்க இது. பவானி சாகர்ல இருக்கு எங்க ஊர். அது என்ன ஊர்னு பாத்துட்டீங்கன்னா Ammapalayamன்ற ஊர். 4 ஊர் பாத்துட்டீங்கன்னா தொப்பம்பாளையம், வெள்ளாளபாளையம், கோடப்பாளையம், 4 ஊர் சேர்ந்து நடத்துவாங்க இந்த திருவிழா. ஒரு 16 வருஷம் கழிச்சு இந்த திருவிழா நடக்குதுங்கும் போது அது எவ்வளவு ஸ்பெஷலா இருக்கும்னு உங்களுக்கே தெரியும். ஸோ கரெக்டா 22ல ஸ்டார்ட் ஆகி, ஏப்ரல் 22ல திருவிழா ஸ்டார்ட் ஆகி மே 15ல தான் முடியும். ஒரு மாசம் ஃபுல்லா திருவிழா தாங்க. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சடங்கு செஞ்சு, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு நோம்பி செஞ்சு அப்படியே கோலாகலமா இருக்கும். என்னடா கூட்டம் அப்படின்னு பார்த்தா இதாண்டா திருவிழா கூட்டம் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஃபர்ஸ்ட் டே வந்து அவங்க லட்சுமி எல்லாம் அழைச்சிட்டு வருவாங்க. இதுதான் அந்த லட்சுமி அழைக்கிற வீடியோ. நம்ம பவானி சாகர் ஆற்றங்கரை ஓரத்துல இருந்து ஃபர்ஸ்ட் லட்சுமி அழைச்சிட்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தாங்க மெயின் கம்பம் வெட்ட போவாங்க. ஸோ எங்க ஊரு பசங்க எல்லாம் கம்பம் வெட்ட கிளம்பிட்டாங்க. ஸோ இவங்கெல்லாம் போய் கம்பம் வெட்டிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கம்பத்தை வந்து அவங்க அவங்க ஊர்ல இருக்க மாரியம்மன் கோயில்ல வந்து அதை வந்து இது பண்ணிடுவாங்க, நட்டு வச்சிருவாங்க. ஸோ அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா டெய்லியும் அதை வந்து ரொம்ப கோலாகலமா கொண்டாடுவாங்க. சரி, இந்த கேப்ல திருவிழா வருது, எப்படியோ ரிலேட்டிவ்ஸை நிறைய பேர்த்த நாங்கள் இன்வைட் பண்ணுவோன்ட்டு எதுக்கு ஸ்வீட்லாம் வெளியே வாங்கிட்டுன்னு எங்க ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து நாங்கள் லட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். அந்த லட்டு ப்ரிப்பேர் பண்ற வீடியோ தான் இது. ஸோ எங்க அம்மா, சித்தி, பெரியம்மா, பாட்டி அப்படின்னு ஒரு 4-5 பேர் இருப்போங்க. எங்க ஃபேமிலி கொஞ்சம் பெரிய ஃபேமிலி, ஒரு 15 பேர் கொண்ட குழுன்னு சொல்லலாம். ஸோ எல்லாரும் சேர்ந்து லட்டு ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ எல்லாம் ஜாலியாக பேசிட்டு, ஆக்சுவலி நாங்கள் எல்லா ரிலேட்டிவ்ஸும் இன்வைட் பண்ணிட்டோம். லட்டு ப்ரிப்பேர் ஆயிருச்சு. ஸோ ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஃபங்க்ஷன். 22ல ஸ்டார்ட் ஆகி 23, 24, 26 வந்து கங்கணம் கட்டிடுவாங்க. அன்னிலிருந்து என்னன்னா ஒரு கோயிலில் வந்து 2 பேர் வந்து மேக்சிமம் அவங்க வந்து இந்த சாமி ஆடுவாங்கல்ல, அவங்க வந்து விரதம் இருந்து ஃபர்ஸ்ட் அவங்க தான் கொண்டம் இறங்குவாங்க. இதுதான் அந்த கம்பம். கம்பத்தை வந்து தூக்கிட்டு வராங்க. இது வந்து எங்க ஊர் கம்பம், அம்மாபாளைய கம்பம் இது. தொப்பம்பாளையத்துக்கு அவங்க எடுத்துட்டு போய்ப்பாங்க. அங்க ஒரு மாரியம்மன் கோயில் இருக்கு. ஆக்சுவலா நாலு ஊர் சேர்ந்து எங்க ஊர்ல இருக்க மலையாள பகவதி அம்மன் கோயிலுக்கு தான் திருவிழா. இது வந்து நாங்க சித்திரை திருவிழா அப்படின்னு சொல்லுவோம். கரெக்டா ஏப்ரல் 13 வந்து பயங்கரமான ஃபங்க்ஷனா இருக்குங்க. அந்த 4 ஊர்ல இருந்து சப்பரம் வரும். சப்பரம்னா சாமி வந்து 4 ஊரை சுத்திட்டு வரும். அப்புறம் பாத்துட்டீங்கன்னா நம்ம புலி வாகனம் வரும், குதிரை வாகனம் வரும். அதுக்கப்புறம் நைட்டு பார்த்துட்டிங்கன்னா அரண்மனை பொங்கல்லாம் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நைட் வந்து நம்ம ஊருக்கு வந்து சேர்ந்துரும். இதோ செகண்ட்ல வர்றது வந்து குதிரை வாகனம். இது எப்பவுமே ஒரு டான்ஸ் ஆடிட்டு ஒரு வைப்லேயே வரும். தேர்டு வர்றது வந்து புலி வாகனம். ஸோ ஆக்சுவலாக இந்த சீன்ஸ் வந்து ரொம்பவே அழகா இருக்கும். அந்த சாமி வந்து அழகா கூட்டிட்டு வருவாங்க. இந்த இந்த ஃப்ளோல இந்த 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 ஃப்ளோலயே தான் போயிட்டு இருப்பாங்க. ஸோ இது வேற லெவல்ல இருக்கும். அப்படியே வந்துட்டு நின்றுட்டு அது டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்க அந்த சப்பரத்தை தூக்கிட்டு. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா அன்னைக்கு நைட் கரெக்டாக ஏப்ரல் 13 நைட் பார்த்துட்டிங்கன்னா பயங்கரமான ஃபங்க்ஷனாக இருக்குங்க. ஃபுல்லாக கூட்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா எங்கள் ஊரில் நான் அவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே இல்லை. ஏன்னா எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம். அந்த கிராமத்துலேயே இவ்வளோ கூட்டமா, ஆமாம் திருவிழானா சும்மாவா அப்படின்ற மாதிரி எல்லாரும் நிறைய ரிலேட்டிவ்ஸை கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ பார்த்துட்டிங்கன்னா அங்கே அந்த சாமியை தூக்கிட்டு அவங்க வைப்ரேஷன்லேயே இருப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து இது வந்து குதிரை வாகனம். குதிரை வாகனம் வந்து அதே மாதிரி தான் வைப்ரேஷன்லேயே தான் வரும், போகும் போயிடும். நெக்ஸ்ட் வந்து புலி வாகனம் வரும். புலி வாகனம் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு ஃபுல்லாக எல்லா ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா கொண்டத்துக்கு வந்து இந்த இதெல்லாம் விறகுலாம் வச்சு ரெடி பண்ணுவாங்க, கொண்டம் ரெடி பண்ணுவாங்க. ஆக்சுவலி எங்கள் ஊர் கொண்டம் வந்து கொஞ்சம் பெருசு. அதுக்கப்புறம் இந்த படைக்கல் அதெல்லாம் எடுத்துட்டு வருவாங்க. நிறையா சடங்குலாம் இருந்துச்சு, நிறைய செஞ்சாங்க. ஆனால் எனக்கு அதுக்கு நேம்லாம் என்னன்னு தெரியல. பட் ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த நோம்பி போட்டாங்க. அப்போ வந்து எனக்கு என்ன ஏதுன்னே தெரியாது. ஒரு 16 வருஷம் கழிச்சு நோம்பி போட்டிருக்காங்கன்னும் போது எல்லாருமே வந்துட்டாங்க. எங்க அண்ணாலாம் லீவ் போட்டுட்டே வந்துட்டான் அசாம்ல இருந்து. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா இதுதான் அந்த குண்டம். எங்க எல்லாரும் ஊர் பொதுமக்கள்லாம் சேர்ந்து குண்டம் எரிக்கிறாங்க. ஸோ ஆக்சுவலி ஆல்மோஸ்ட் நைட் ஃபுல்லாக யாருமே தூங்கலை, எல்லாருமே பயங்கரமான செலிப்ரேஷனில் இருந்தாங்க. கரெக்டாக May 1 பார்த்துட்டிங்கன்னா காலையில் எங்கள் ஊர் கோயிலில், ஆக்சுவலி இதெல்லாம் மலையாள பகவதி அம்மன் கோயிலில் நடக்குது. மார்னிங் குண்டம் இறங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து கேர்ள்ஸ் வந்து குண்டம் இறங்க மாட்டாங்க, பாய்ஸ் மட்டும்தான் இறங்குவாங்க. ஸோ அந்த நைட்டில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம கரெக்டாக 13 நைட் வந்து இது வந்து எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் அந்த கம்பம் வந்து வெட்டிட்டு வந்தாங்கல்ல, அது இங்கே நெட்டை வச்சு எல்லாம் கம்பம் ஆட்டம் ஆடுவாங்க. எனக்கு இது ஆடவே தெரியாது, ஏன்னா நான் இன்னும் ஒரு டைம் கூட ஆடினது கிடையாது. ஸோ இனிமேல் தான் நான் போய் ப்ராக்டிஸ் பண்ணி நான் கொஞ்சமாவது டான்ஸ் ஆடணும். ஸோ இங்கே இருக்கவங்க எல்லாருமே என்னோட ரிலேட்டிவ்ஸ் தான். எல்லாரும் கம்பம் ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு எல்லாரும் கம்பம் குதிக்கிறாங்க. ஸோ எல்லாம் ஹாப்பி ஃபேஸஸாக இருப்பாங்க. இதெல்லாம் எங்கள் ஊர் இளைஞர்கள் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ எல்லாம் ஜாலியாக கம்பம் குதிச்சுட்டு இருக்காங்க. கேர்ள்ஸ் ஆடினாங்க, ஏதோ தெரியலனாலும் அவங்க கற்றுக்கிட்டு ஆடினாங்க. நான் கற்றுக்க கூட கிடையாது, நான் ஆடவும் கிடையாது.
அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா இந்த நைட் வந்து இந்த கம்பம்லாம் குதிச்சுட்டு எல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, மே 1 வந்து மார்னிங் எல்லாம் ரெடி ஆயிட்டாங்க. குண்டம் இறங்குறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பூசாரி தான் இறங்குவாங்க. அதுக்கப்புறம் அந்த ஒரு வாரம் சாப்பாடு இல்லாம விரதம் இருந்த அந்த ரெண்டு சாமிங்க வந்து அவங்க இறங்குவாங்க. அவங்க இறங்குனதுக்கு அப்புறம் தான் ஊர்ல இருக்கவங்க எல்லாருமே இறங்குவாங்க. அதுக்கப்புறம் தான் ஒவ்வொரு லைன் பை லைன் எல்லாருமே இறங்குனாங்க. மோஸ்ட்லி கேர்ள்ஸ் இறங்க மாட்டாங்க, பாய்ஸ் மட்டும்தான் இறங்குவாங்க. அண்ட் then பார்த்துட்டிங்கன்னா இது வந்து அடுத்த டே, சாரி, சேம் டே தான், மே 1 தான். அன்னைக்கு வந்து இது நாலு ஊர் சேர்ந்து மாவிளக்கு எடுப்பாங்க. பச்சை மாவுல வந்து எடுத்துட்டு வருவாங்க. ஸோ எல்லாமே கலர்ஃபுல்லாக இருந்துச்சு. எப்பட்றா இவ்வளோ பெரிய வெயிட்டை தூக்குறீங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இது வந்து நாலு ஊர் சேர்ந்து பச்சை மாவு எடுத்துட்டு வருவாங்க. இது வந்து நைட்டு வந்து என்னன்னா, எங்க மலையாள பகுதி அம்மனை வந்து தூங்க வைப்பாங்க. எப்படின்னா பாட்டு பாடி தூங்க வைக்கிறது நல்லா இருக்கும். ஆக்சுவலி கன்னடத்துல பாடுவாங்க. ஸோ கன்னடா தெரிஞ்சவங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியாதவங்க கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க.
என்னம்மா தாயார் வானம் இறங்க. வெள்ளிமணி தொட்டிலம்மா உனக்கு வெகு நாள் தாலாட்டு.
தூரி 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 என் கண்ணே மலையாள பகவதியே. அழுகா என் தாயே மலையாள பகவதியே. ரோகாரிரரோ என் தாயே ஆரிரரோ ஆராரோ.
அதுக்கப்புறம் தாங்க கரெக்டாக மே 2 வந்து மஞ்சள் நீராட்டு விழா. நாலு ஊர் சாமி சுத்திட்டு வந்து நாலு ஊர்ல மஞ்சள் நீராட்டு விழா நடக்கும். அதுதாங்க, அப்பதான் எல்லாருமே அவங்கவுங்க முறை பையன் முறை பொண்ணு மேலெல்லாம் அந்த மஞ்சள் நீர் ஊத்திட்டு, மத்தவங்கெல்லாம் இல்லைன்னா அவங்களே எடுத்து ஊத்திப்பாங்க. மத்த வீடியோஸ்லாம் பார்ட் 2ல பார்க்கலாம். இன்னும் திருவிழா முடியல, இன்னும் வீடியோஸ் இருக்கு. மறக்காம நஹிலா வ்லாக லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.